ஞானமயம் நிகழ்ச்சி. இன்றைய சிறப்பு நிகழ்ச்சிக்கு நமக்கு பேட்டியளிப்பதற்காக மலேசியாவிலிருந்து திருமதி குருவாயூர் துரை அவர்கள் வந்திருக்கிறார். அவர் பல சாதனைகளை செய்திருக்கிறார். சுமார் 50 அரங்கேற்றங்களை நடத்தியிருக்கிறார். நாட்டிய பள்ளியையும் நடத்தி வருகிறார். இசையிலும் வல்லவர், இசை குடும்பத்தில் பிறந்தவர். இதோ நமக்கு நேரத்தை கொடுப்பதற்காக வந்திருக்கிறார் திருமதி உஷா துரை அவர்கள். நன்றி உஷா துரை அவர்களே.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப அருமையான ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். எவ்வளவோ அலுவல்களுக்கு நடுவில் வந்திருக்கிறீர்கள். ஒரு பெரிய இசை குடும்பத்தில் பிறந்திருக்கிறீர்கள். நிறைய சாதனைகளை செய்திருக்கிறீர்கள். அலைகடலுக்கு அப்பால் அருமையான பாரதிய கலாச்சாரத்தை பரப்பி வருகிறீர்கள். உங்கள் குடும்பமே இசை குடும்பம் என்று உங்களது குறிப்புகள் தருகிறோம். முதலில் உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்ல முடியுமா? யார் உங்களுக்கு இந்த ஊற்றுணர்ச்சியை தந்தவர்கள்
தந்தையார் குருவாயூர் துரை, அவருக்கு ஸ்ரீ அறிவிச்சிருக்கிறாங்க.
சொல்லுங்க.
அப்ப அப்பாவும் என்னோட அத்தையும், அத்தை வந்து தவறிட்டாங்க, அவங்க அமரர் ஆயிட்டாங்க. அவங்கதான் என்னோட குரு, குருவாயூர் பொன்னம்மாள்னு, குருவாயூர் ராஜவன். இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு ரொம்ப ஊக்கம் கொடுத்து கலையில சிறப்பா வரணும்னு என்னை வளர்த்து விட்டது.
ரொம்ப சந்தோஷம். இசையிலும் மற்ற சமூகவியலிலும் நீங்கள் பட்டம் பெற்றிருக்கிறீர்கள் சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து. இந்த இசையை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர் அல்லது நடனத்தை கற்றுக் கொடுத்தவர் யார்? உங்கள் குரு யார் என்று சொல்ல முடியுமா?
இசைக்கு குரு திருமதி குருவாயூர் பொன்னம்மாள், திருமதி ராஜம் ராஜகோபால், அவங்க ரெண்டு பேருமே இப்ப தவறிட்டாங்க. என்னோட நட்பு வந்து திருமதி இந்திரா ராஜன், திரு பந்தநல்லூர் சீனிவாச பிள்ளை, அவங்க ரெண்டு பேர் கூட இப்ப தவறிட்டாங்க. அவங்க ரெண்டு பேர் கூட இல்லை. பந்தநல்லூர் சீனிவாச பிள்ளை மாஸ்டர் இல்லைன்னா நான் ஒண்ணுமே இல்லை. அவர் தான் என்னை முழுக்க முழுக்க ஒரு சிறு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுற மாதிரி அறிவை ஊட்டி என்னை செதுக்கி என்னை ஒரு நல்ல ஒரு ஆசிரியையா வரத்துக்கு அவர் தான் எனக்கு அறிவு போதிச்சவர்.
ரொம்ப சந்தோஷம். 1983ஆம் ஆண்டிலேயே நீங்கள் உங்களுடைய அரங்கேற்றத்தை நடத்திவிட்டீர்கள். நீங்கள் மேடை ஏறியிருக்கிறீர்கள். அதன் பிறகு ஏறத்தாழ 50 பேரை நீங்கள் மேடை ஏற்றியிருக்கிறீர்கள். இந்த சாதனையெல்லாம் எங்கு நடந்தது? இந்தியாவில் நடந்ததா, மலேசியாவில் நடந்ததா? எப்படி மலேசியாவிற்கு வந்தீர்கள்?
1990ல நான் முதல்ல ஆக்சுவலா சிங்கப்பூருக்கு வந்தேன். தவ திரு சுவாமி சாந்தானந்த் சரஸ்வதி அவர்கள், சிவானந்த சுவாமி மகாராஜோட டிசைபிள், அவர் தான் நான் சிங்கப்பூர்ல முதல்ல பணிபுரியத்துக்கு வந்தேன். டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ்னு ஒரு இயக்கம், அதுல ஒரு 9 வருடங்கள் பணிபுரிந்து விட்டு மலேசியால கோலாலம்பூர்ல இருக்கிற அந்த இந்திய நுண்கலை கழகம் டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ்ல மேலும் பல ஆண்டுகள் பணிபுரிந்து வந்தேன். இந்த சமயத்துல எனக்கு திருமணமும் முடிந்து விட்டது. அதனால இந்த பகுதியிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஒரு 35 வருடங்களாக.
49 அரங்கேற்றங்கள் நடந்ததாக அறிகிறோம். இந்த அரங்கேற்றங்களில் வந்தவர்கள் எல்லாம் தமிழ் மக்களா அல்லது வெளிநாட்டுக்காரர்களும் இதில் ஆர்வம் செலுத்தி வந்திருக்கிறார்களா?
எல்லாம் கலந்ததுதான். ஆக்சுவலா 52 அரங்கேற்றம் முடிந்து விட்டது. இதுல ஒரு ஜாப் கிட்ட அரங்கேற்றம் பண்ணாங்க.
52.
சிங்கப்பூர்ல நான் பணிபுரிஞ்ச அந்த சமயத்துல ஜாப்பனீஸ் மாணவி ஒருத்தங்க அரங்கேற்றம் பண்ணாங்க.
பொதுவாக இப்பொழுது நவீன காலத்தில் வந்து நம்முடைய கலைகளுக்கெல்லாம் வந்து ஆர்வம் குறைந்து விடுகிறது. அதுவும் குறிப்பாக குருகுல வாசத்திற்கு வருவதும் குறைந்து வருகிறது. ஏனென்றால் இப்பொழுது எல்லாமே ஆன்லைனில் நடக்கிறது. மலேசியாவை பொறுத்த மட்டும் எப்படி மக்கள் வந்து உங்களிடம் நேரடியாக கற்றுக்கொள்கிறார்களா அல்லது நீங்களும் நவீன உத்திகளை பயன்படுத்தி ஆன்லைனில் சொல்லித் தருகிறீர்களா, எப்படி?
ஆன்லைன்ல ரொம்ப தொலைவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். கோலாலம்பூர்லயும் வந்து அவங்களுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ்லாம் இல்லை, நேர்முக வகுப்பு தான் வராங்க. மலேசியால இந்த வந்து ரொம்ப பெரும் ஆதரவு இருக்கு. ஏன்னா இந்த பகுதியில வந்து அவங்களுக்கு பக்தியும் ரொம்ப சிறந்து விளங்குறதுனால கலையின் அருமையும் ரொம்ப தெரிஞ்சிருக்கு. அவங்க ரொம்ப வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க இந்த பகுதியில.
ஓகே. நீங்கள் வந்து கோரியோகிராஃபி, அதாவது நட்டுவாங்கத்திலும் வல்லவர்கள் என்று அறிகிறோம். உங்களுடைய படைப்புகள் என்ன? நீங்கள் குறிப்பாக ஏதேனும் நடன நிகழ்ச்சிகள் அல்லது நாட்டிய நாடகங்களை நீங்களே உருவாக்கி இருக்கிறீர்களா?
ஆமா, நிறைய நாட்டிய நாடகங்கள் உருவாக்கியிருக்கேன். முக்கியமா ஐம்பெரும் காப்பியம், ஐம்பெரும் காப்பியத்தையும் தொகுத்து ஒரு நாட்டிய நாடகமாக 2020 நாட்டிய நாடகமாக தொகுத்து வழங்கினோம். இதற்கு இசையும்
ஓகே, கொஞ்சம் உங்களுடைய இதிலிருந்து வந்து தடைப்படுகிறதுன்னு நினைக்கிறேன். இந்த நாட்டிய படைப்புகள் எல்லாம் வந்து நீங்கள் வந்து மலேசியாவில் மட்டும் நடத்தினீங்களா அல்லது பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறீர்களா?
பல நாடுகள்ல பண்ணியிருக்கேன். ஸ்ரீலங்கா, இந்தியாவிலேயே நிறைய நகரங்கள்ல பணிபுரிஞ்சிருக்கோம். சிங்கப்பூர்ல, ஆஸ்திரேலியாலையும் போய் நடத்தியிருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய அந்த லாஸ்யா ஆர்ட்ஸ் அகாடமி என்று நீங்கள் ஒன்று துவக்கி இருக்கிறீர்கள், அதை பற்றி சொல்ல முடியுமா? என்ன ஒரு அதனுடைய நோக்கம் என்ன, அதனுடைய பணிகள் என்ன, எவ்வளவு சாதனைகள் இதுவரை நடந்திருக்கின்றன?
நிச்சயமா அது என்னுடைய அறிவு குழந்தை சொல்லலாம். 2003ஆம் ஆண்டு லாஸ்யா கலைப்பள்ளி துவக்கப்பட்டது.
ம். ம்.
அது துவக்கத்திலிருந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட 22 வருடங்கள் முடிந்து விட்டன. 22 வருடங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 22 நாட்டிய நாடகங்கள், இசை நிகழ்ச்சி எல்லாமே செஞ்சிருக்கிறோம். இங்க நிறைய நிகழ்ச்சிகள் வந்து 160, 175 மாணவர்கள் இந்த மாதிரி கலந்து பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
முருகாச்சரணம், கோவிந்தா, அப்புறம் புத்த பெருமானோட பெருமையை சொல்ற என்லைட்டன்மெண்ட், அப்புறம் இசை நிகழ்ச்சியாக ஃபியூஷன் நிகழ்ச்சியெல்லாம் கூட பண்ணியிருக்கோம் லெபனான் மியூசிஷியன்ஸோட சேர்த்துட்டு.
ம்.
அப்புறம் காப்பியம் லகரின்னு ஒரு டான்ஸ் ட்ராமா பண்ணோம். ஆதிசங்கராச்சாரியார் பரமாச்சாரியார் அவரோட கதையும் அவருடைய படைப்புகளான சௌந்தரிய லகரியும் சக்கர லகரியும் நாங்கள் செய்தோம். இசையமைத்தது அச்சுதன் சசிதர் நாயர்னு இங்கேயே பிறந்து வளர்ந்த ஒரு இசைக்கலைஞர், அவர் ஒரு மேதை. அவர் தான் அந்த நிகழ்ச்சிக்கு இசை தொகுத்து வழங்கினார். நாட்டிய படைப்பு அது ஒரு சேலஞ்சிங்கா இருந்தது சொல்லலாம்.
ம்.
ஏன்னா கற்பனையில எழுதின சௌந்தரிய லகரி இல்லையா, அது நமக்கு வந்து உத்வேகம் வந்து நமக்கு சரியா வரணும். அப்ப அந்த மாதிரி நமக்கு எப்படி சொல்றது, அது ஒரு கட்டத்துல வந்து எப்படி அதை கொரியோகிராஃப் பண்ணணும்னு எனக்கு தெரியாம இருக்கும்போது அம்பாளே கனவுல வந்து எனக்கு சொன்னா இப்படிதான் இதை பண்ணணும் அப்படின்னு, இந்த படைப்பை இப்படிதான் செய்யணும்னு. அதனால அது அந்த ஒரு நிகழ்ச்சியை நான் வந்து என்னோட ரொம்ப இதயத்துக்கு ரொம்ப க்ளோஸா நினைக்கிறேன். அந்த நிகழ்ச்சி வந்து 2-3 முறை படித்து விட்டோம். மலேசியாலையும் சிங்கப்பூர்லயும் படிச்சிருக்கோம்.
ம். உங்களுடைய தலைமையகம் வந்து கோலாலம்பூர்ல தான் இருக்கா அல்லது மலேசியாவின் பல இடங்கள்ல நீங்க வைத்திருக்கிறீர்களா கிளைகள்?
இடங்கள்ல இருக்கு. கோலாலம்பூர் தலைநகரத்திலயும் ஒரு 2-3 இடத்துல இருக்கு. அப்புறம் கொஞ்சம் தள்ளி மலாக்கான்னு ஒரு இடத்துல அங்கேயும் இருக்கு.
ம். ம். நல்ல செய்தி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சௌந்தரிய லகரி போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்கிறீர்கள். இதே போல வந்து மற்ற மொழிகளையும் செய்வீங்களா? மலாய் மொழி, அந்த உங்களுடைய குருவாயூர் இந்த மலையாள மொழி, இது போன்ற மொழிகளிலும் நீங்கள் பாண்டித்யம் உண்டா?
பாண்டியத்தம்லாம் கிடையாது, எனக்கு மலை மொழி சரியாவே தெரியாது.
ம்.
ஆனா மலையாளம் நல்லா வரும். மலையாளத்துல 1-2 பாடல்களும் நான் ஏற்றி இருக்கிறேன்.
ஓ, ரொம்ப சந்தோஷம்.
டான்ஸை பொறுத்த எழுதியிருக்கேன். நான் ஒரு பதம் 2-3 எழுதியிருக்கிறேன், ஏற்றியுள்ளேன்.
ம். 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 நிறைய விருதுகளை பெற்றிருக்கிறீர்கள். நாட்டிய மாமணி போன்ற ஏராளமான விருது.
ஒரு சிறப்பு.
அந்த விருதுகளை எல்லாம் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? என்ன விருதுகள் எங்க உங்களுக்கு கிடைத்தது? அதுல நீங்க ரொம்ப பெருமைப்படக்கூடிய விருது என்ன?
நம்ம ஒழிச்சு முன்னுக்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து நம்மளை பாராட்டுறது பெரிய விஷயம் இல்லை. ஒரு இளங்கலைஞரா இருக்கும்போதே என்னை ஊக்குவிச்ச முதல் விருது தான் நான் அது ரொம்ப இதயபூர்வமான விருதா கருதுறேன்.
ம்.
அது வந்து மதுரை நாட்டிய மாமணி என்னும் விருது வழங்கிய திரு நெல்லை ராச அவர்கள்.
ம்.
அதன் பிறகு நிறைய பட்டங்கள்லாம் வந்தது. நிருத்ய ஆச்சாரியா, விஸ்வகலா நிருத்ய ஆச்சாரியா, அப்புறம் வந்து ஒரு இசை கலைஞர் எனக்கு வந்து குயின் ஆஃப் நட்டுவாங்கம்னு பட்டம் கொடுத்தாங்க.
ம்.
அவங்க சொன்னாங்க அந்த டயத்துல, உன்னோட நான் எத்தனையோ கலைஞர்களோட பணியாற்றிய, ஆனா உன்னோட நட்டுவாங்க திறமையில வந்து நானே ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க தான் எனக்கு அந்த குயின் ஆஃப் நட்டுவாங்கம்னு பட்டம் கொடுத்தாங்க. அப்புறம் அந்த காப்பியம் டிராமா நம்ம இந்தியால பண்ணப்போ தஞ்சாவூர்ல வந்து அவங்க வந்து எனக்கு காப்பிய நாட்டிய நாயகின்னு கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் கலைத்தாய், அப்புறம் இந்த மாதிரி நிறைய இருந்தாலும் கர்நாடகா கவர்மெண்ட்ல இருந்து அது செமி கவர்மெண்ட் அவார்டு, அது ஆரியபட்டான்னு ஒரு அவார்டு இருக்கு.
ம்.
எல்லா துறைகள்ல இருக்கிறவங்களையும் பாராட்டு, நம்ம கலைமாமணி அவார்டு மாதிரி கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு அவார்டு வந்து மலேசியால ஒரு ஒரு 5 கலைஞர்கள் தான் வாங்கியிருக்காங்க அந்த அவார்டு.
ம்.
அதுல நானும் ஒருவள் என்பது தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
2018 ஆண்டு கர்நாடகால போய் பெங்களூர்ல போய் அந்த அவார்டு வாங்கினோம். அப்புறம் பாரத் சம்ஸ்கிருத சொசைட்டி எனக்கு 2022 வந்து எனக்கு டாக்டரேட் பட்டம் வழங்கினாங்க. இப்ப நான் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த ஆராய்ச்சி இன்னொரு டாக்டரேட்டுக்கு பைந்தமிழும் நாட்டிய தமிழும் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். நூல்கள் எழுதியிருக்கீங்களா இது வரைக்கும்? இது நாட்டியம் பற்றி உங்களுடைய மாணவ மாணவிகளுக்காக?
நூல்கள் இதுல இல்லை, இன்னும் நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கேன். அந்த நாட்டியத்துக்காகவே படைக்கப்பட்டிருக்க நாலு வர்ணங்கள்.
ம்.
சக்தியை போற்றி ஒரு சிவன் போற்றி ஒரு வர்ணம், கிருஷ்ண பரமாத்மாவை பற்றி ஒரு வர்ணம், பிள்ளையாரை பற்றி ஒரு வர்ணம். ஏன்னா நாட்டிய நிகழ்ச்சிக்கு, பரதநாட்டிய நிகழ்ச்சிக்கு வர்ணம் ஒரு முக்கியமான உருப்படி. அதுலதான் நம்மளோட அபிநய திறமையும் நம்மளுடைய நல்ல பியூர் டான்ஸ் வகையும் காட்டுறதுக்குள்ள திறமையை வந்து அது உதவி செய்யும். அதனால அது இப்படிதான் இருக்கணும்னு என் மனசுல ஒரு கற்பனையில வந்து அந்த எழுதினேன். முதல் வர்ணம் வந்து சக்தி பீடங்களை பத்தி, 52 சக்தி பீடங்களை பத்தி எழுதியிருக்கேன். அடுத்து அப்புறம் சிவபெருமானோட கதைகள் ஒவ்வொரு கண்டிகையும் ஒவ்வொரு கதையா வந்தா நாட்டியத்துக்கு பெரும் உதவியா இருக்கும்னு அந்த வர்ணம் பண்ணும்.
ம்.
அந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணும்.
ம். ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொருவருக்கும் வந்து ஒரு பாணி இருக்கும், ஒரு ஸ்டைல் இருக்கும். அதுபோல் வந்து நீங்கள் எந்த மாதிரி ஒரு உத்தி அல்ல ஒரு ஸ்டைல், ஒரு பாணியை பின்பற்றுகிறீர்கள்? உங்களுக்கு என்று ஒரு புதுமையான ஒரு ஒரு உத்தியை கண்டுபிடிச்சிருக்கீங்களா, அல்லது பரம்பரையாக வரக்கூடிய ஒரு உத்தியை பின்பற்றுகிறீர்களா? பாரம்பரியமாக வரக்கூடிய உத்தியை.
இந்த நாட்டியம் எல்லா கலையுமே வந்து ஒரு கடல் மாதிரி. அது கடல் எல்லாம் பொதுவானதான். அதனால பாணி வந்து 11 ஒரு பாணி தான். ஆனா ஒரு சில யுக்திகள் வந்து நம்ம எப்படி நம்மளுடைய சிறப்புத்தன்மையை காட்டணும்னு நமக்கு இருக்கணும் இல்லையா?
ம். ம்.
இல்லைன்னா எல்லாரும் ஒரு 10+1ன்ற மாதிரி ஆயிடும். நம்ம தனித்தனிமையை காட்டுறதுக்காக ஒரு சில யுக்திகளை வந்து நான் கையாண்டு அதனால கொஞ்சம் தனித்துவம் பெற்றிருக்கு சொல்லலாம்.
ம். ம். உங்களுடைய மாணவ மாணவியர்களும் இப்போ வந்து ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி வந்து உங்களுடைய மாணவிகளும் இப்போ வந்து ஒரு பெரிய நிலைக்கு வந்திருக்காங்களா? உங்களுடைய சீடர்கள் அது போன்று அவங்களும்.
நிச்சயம். ஆமா, சிங்கப்பூர்லயும் நான் வந்து நிறைய மாணவ மணிகள் எல்லாம் உருவாக்கியிருக்கேன். அவங்க எல்லாம் இப்ப நல்ல ஆசிரியர்களா இருக்காங்க. இங்க மலேசியாலயும் பாத்தீங்கன்னா ஒரு ஜெனரேஷனாவே எங்கிட்ட படிச்சு அவங்க பிள்ளைங்களும் எங்கிட்ட படிச்சு அவங்க எல்லாம் இப்ப நடனம் சொல்லி கொடுத்து அந்த மாதிரி தலைமுறையா நாங்க வந்து ஒரு குடும்பமா நம்ம இயங்கிட்டு வரோம்.
ம். ம்.
எங்கிட்டயே அரங்கேற்றத்துக்கு அப்புறம் ஒரு ஆசிரியரா படிக்கணும் அப்படின்னு சொல்லி என் கூட சேர்ந்து திரு அப்துல்லா அப்துல் ஹமீதுன்னு, அவர் தான் என்னோட அண்ணன். இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் என்னோட அண்ணன் விட எனக்கு ஒரு அண்ணன்.
ம்.
அவரும் நானும் சேர்ந்துதான் இந்த பள்ளியை துவங்கினோம். அவர் என்கிட்ட படிச்சு அதுல ஒரு பக்குவம் இப்ப ஒரு நல்ல ஆசிரியரா இருக்காரு.
ம்.
இந்த மாதிரி நிறைய பேர்களை சொல்லலாம்.
ம்.
கௌரி கோபாலன் பொண்ணு, கிருத்திகா ராமச்சந்திரன், அப்புறம் வந்து கங்கேஸ்வரி, நிர்மணி, இந்த மாதிரி நிறைய பேரை சொல்லலாம். ஷாமினி பிரகாசம், அவங்கதான் மலாக்கால வச்சு நடத்துறாங்க. இந்த மாதிரி நிறைய மாணவ மாணவிகளை உருவாக்கியிருக்கேன். இதை தவிர என்கிட்ட படிச்சு அவங்க பயிற்சியெல்லாம் எடுத்துட்டு வெளியில வேற பேர்ல நடன பள்ளிகள் நடத்துற நிறைய ஆசிரியர்களும் மலேசியால இருக்காங்க. திரு குணரத்னம், பிகரா தேவின்னு இசை ஹெரிட்டேஜ் நடத்து, இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட படிச்சு இப்போ ஆசிரியர்களா இருக்காங்க.
அரங்கேற்றம் பண்ணியிருக்கோம்.
அதுல எனக்கு பெரிய மகிழ்ச்சி தான். ஒரு தாயா பிள்ளைங்க அச்சீவ் பண்ணும்போது அதை பாக்குறது நமக்கு பெரிய சந்தோஷம் தானே.
ம். பெரிய சந்தோஷம். உண்மை. அதாவது மிலிட்ரிலையும் சொல்லுவாங்க, அதாவது செகண்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் வந்து நன்றாக இருக்க வேண்டும், அப்பதான் அந்த படை வெல்லும்னு சொல்லி. அதே போல் நீங்கள் வந்து எதிர்காலத்துக்கான ஒரு பாரம்பரியத்தை காப்பதற்காக பலரை உருவாக்குவது மிக மிக நல்லது. கடைசியாக ஒரு கேள்வி. எவ்வளவோ புதுமை படைப்புகளை படைத்திருக்கிறீர்கள், இப்பொழுது ஆராய்ச்சி வேறு செய்து வருகிறீர்கள் பிஹெச்டிக்காக. உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன? என்ன ஆசை உங்களுக்கு? எது ஒரு பெரிய ஆசை இருக்கும், அல்ல ஒரு குறிக்கோள் இருக்கும், என்ன நடத்தணும்னு நினைக்கிறீங்க அடுத்தபடியாக?
ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சி, ஒரு
ம்.
300 இசை கலைஞர்களை கொண்ட ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தணுங்கிறது என்னோட பெரிய ஆவல்.
Very good. Okay. அதற்கான ஆயத்தங்கள்லாம் ஏதாவது நடக்குதா? அதாவது ஒரு ஆசை என்றால் ஒவ்வொரு படியாக தானே போக முடியும்.
ஆமா, இப்ப ஒரு பெரிய முதல் முதல் ஆமா, 2 வருடங்களுக்கு முன்னர் வந்து 50 கலைஞர்கள் வச்சு நடத்தினோம். இப்ப அடுத்த இசை நிகழ்ச்சி வந்து 100 கலைஞர்கள் வச்சு நடத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
Okay okay,
அதுக்கான பயிற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தபடிதான்
300.
மற்ற கனவு.
ஓகே, நல்ல ஒரு ஆசை. படிப்படியாகத்தான் எதுவுமே நம்ம செய்ய முடியும். ஆனால் அதை நீங்கள் வந்து 50 பேரை நடத்தி வெற்றி கண்டதுனால கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றி பெறும் சந்தேகம் இல்லை. உங்களுடைய நல்ல ஒரு அலுவல்கள் கண்டையே ஒரு எங்களுக்காக நேரத்தை கொடுத்துருக்கீங்க. அதிலிருந்து நாங்கள் பல விஷயங்களை அறிகிறோம். அதை விட மிகவும் எங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம், அந்த பாரதிய பண்பாட்டை வந்து இது மாதிரி மலேசியா, சிங்கப்பூர், இன்னும் தென்னாப்பிரிக்கா போன்ற இடங்களில், மொரிஷியஸ் போன்ற இடங்கள் நடத்துறது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச், அதாவது ஒரு சவால். ஏன்னா அங்கே உள்ள மாணவர்கள்லாம் வந்து இன்னும் இந்தியாவிலேயே டிஸ்ட்ரக்ஷன் அதிகம். அந்த மாதிரி இருக்கும்போது மலேசியா, சிங்கப்பூர் இது போன்ற இடங்கள்லாம் இன்னும் டிஸ்ட்ரக்ஷன் அதிகமாக இருக்கும். அது வேற்று மொழிகளும் அங்கே புழங்கி வருகின்றன. அந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு சிறப்பான பணிகளை செய்து வருகிறீர்கள். எங்களுக்கும் அரிய நேரத்தை கொடுத்தீர்கள். உங்களுக்கு மிக்க நன்றி. உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறணும். வெற்றி பெற்றவுடன் மீண்டும் நீங்கள் எங்களுக்கு வந்து அதை பற்றி சொல்ல வேண்டும் என்று அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி திருமதி குருவாயூர் துறை அவர்களே, நன்றி. மீண்டும் வருக.
வணக்கம், ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது ஆசியா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா முழங்கி வரும் வாரந்தோறும் முழங்கி வரும் ஞானமயம் நிகழ்ச்சி. எங்களுடைய நிகழ்ச்சிகளை ஞாயிறு தோறும் ஒரு மணி நேரத்திற்கு கேட்கலாம். இது போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகளையும் நீங்கள் கேட்கலாம். உங்களை மீண்டும் வருகை என்று அன்புடன் வேண்டி விடைபெறுகிறேன். லண்டன் சுவாமிநாதன், சிட்னி நகரிலிருந்து வணக்கம். நன்றி. சவுண்டு கேட்கல.